வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் காளி தேவியோடைய, அதாவது மஹாகாளி தேவியோட ஒரு மந்திர உபாசனையை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம் அந்த மந்திரங்கள், இல்லை சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரியாதவங்களுக்கு இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நம்புகிறேன். இதுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பிற தேவதைகளுக்கு செய்கிறது மாதிரியோ ஒரு படையல், அதாவது நிவேதன பொருள் செய்கிறது, மந்திரம் வந்து உச்சாடனம் பண்ணும்போது எண்ணிக்கை கணக்கில் நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டு அப்படி இந்த எண்ணிக்கையெல்லாம் நீங்கள் கவுண்டிங் பண்ண தேவை கிடையாது. அதே நேரத்தில் அந்த கால நேரங்கள் அதெல்லாம் நம்மளுக்கு பார்த்து செய்யணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது இந்த மந்திரத்துக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து இதில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். இதெல்லாம் நம்ம இல்லாமலே வெறும் மந்திர உச்சாடனம் மட்டும், அதாவது எந்திரங்கள் கூட இல்லாமல் வெறும் மந்திர உச்சாடனம் பண்ணியே நம்மளுக்கு உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தீர்த்துக்கிற வகையில் ஒரு எளிமையான மந்திரம் மகாகாளியோட மந்திரத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை பயன்படுத்துறதுனால என்ன நம்மளுக்கு நன்மைகள்னா, எதிர்வினை ஆற்றல்கள் நம்மளை வந்து அண்டாது. எதிரிகளால் ஏற்படக்கூடிய பில்லி சூனிய ஏவல் கட்டு கோளாறு எதுவுமே நம்மள்ட்ட அண்ட விட மாட்டாங்க. நல்லா பாதுகாப்பு இருக்கும். அதே மாதிரி துஷ்ட கிரகங்கள் துஷ்ட சக்திகளோட ஆற்றல் நம்மள்ட்ட செயல்படாது. நல்ல ஒரு இந்த மந்திரத்தை உச்சாடனம் செஞ்சு வரக்கூடியவங்களுக்கு, உச்சரிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கவிப்புலன், அதாவது சொல்கிறேன்னா பேச்சு திறமை, வாக்கு வன்மை நல்லா கைகூடும். இவங்களோட பேச்சுக்கு மறு பேச்சு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இவங்களோட பேச்சு எடுபடும். அந்த அளவுக்கு ஒரு அனுகிரகம் இவங்களுக்கு எப்போதும் இருக்கும். அந்த மகாகாளி தேவியோட ஒரு அனுகிரகம் எப்போதும் நிறைஞ்சு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி படைச்ச ஒரு மந்திரம் தான் இது. இது வந்து பூஜை அறையில் நம்ம வழிபாடு செய்ய செய்யலாம். பூஜை அறையிலையோ இல்லை தனிப்பட்ட இடங்கள்லையோ நம்மளுக்கு நேர காலங்கள் கிடையாது. பார்த்து எந்த நேரத்தில் ஆனாலும் நம்ம வந்து உச்சரித்து வரலாம். எதை உங்களால் முடிஞ்சதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். எதுவுமே செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லலை. முடிஞ்சவங்க முடிஞ்சதை வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லையா எதுவும் தேவையில்லை, வடக்கு முகமாகவோ அல்லது கிழக்கு முகமாகவோ அமர்ந்து நல்லா மனசை ஒருநிலைப்படுத்தி எவ்வளவு உங்களால் அந்த மந்திரம் உச்சரிக்க முடியுதோ அந்த அளவுக்கு தினசரி உச்சரித்து வந்தால் போதும். நல்லா நம்மளுக்கு நாளுக்கு நாள் நல்லா ஒரு ஒரு ஆற்றல் கிடைக்கிறத நம்மளால் உணர முடியும். அதை ஒரு வைப்ரேஷன் நம்ம உடம்புல எப்போதும் அந்த ஒரு அனுகிரகம் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அம்மாவுடைய ஆதிக்கம் நம்ம உடம்புல பதிஞ்சு நிற்கிறது நம்மளால் கண் கூட பார்க்க முடியும். அப்படி ஒரு எளிமையான ஒரு மந்திரம் தான். இப்போ நான் மந்திரத்துக்கு வர்றேன், இதை பார்த்துக்கிடுங்க. ஓம் ஹும் ஹும் மகாகாளி பிரசீத பிரசீத ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்வாஹா. ஓம் ஹும் ஹும் மகாகாளி பிரசீத பிரசீத ஹ்ரீம் ஹ்ரீம் ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இது வந்து எண்ணிக்கையெல்லாம் கிடையாது உங்களுக்கு. எவ்வளவுனாலும் நம்ம உச்சரித்து வரலாம். நம்ம மனசில் இந்த அளவுக்கு நம்ம ஜெபிக்கிறது போதும் அப்படிங்கிற அளவுக்கு கூட நீங்கள் ஜெபிச்சுக்கலாம். அவங்களோட சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி குறைவாகவோ இல்லை அதிகமாகவோ அப்படி ஜெபிக்கலாம். ஜெபிக்க ஜெபிக்க நம்மளுக்கு வந்து ஆற்றல் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த அம்மாவோடைய அனுகிரகம் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எந்த ஒரு எதிர்வினைகளும் நம்மளை வந்து அண்டாது. சகல பிரச்சனைகளையுமே முறியடிச்சிடும். எல்லா வழியிலையும் உங்களுக்கு வந்து தடை இல்லாத ஒரு பயணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு தடைகளுமே இருக்காது. அனுகிரகம் என்றைக்குமே நிறைஞ்சி இருக்கும். இதுக்காக நீங்கள் வந்து மற்றவங்க செய்கிற மாதிரியே பலி கொடுத்து பூஜை பண்ணி பெரும் படையல்களை போட்டு அப்படியெல்லாம் கிடையாது. ஆனால் காளி தேவி மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். அர்த்தகால பூஜை, அதாவது அர்த்த காலத்தில் இரவு நேரத்தில் அர்த்தகால நேரத்தில் வழிபாடு செய்கிறது காளி தேவி மந்திரத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு நேரமாகும். அதாவது உடனடியான நம்மளுக்கு ஒரு மாற்றங்கள் கிடைக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க தேய்பிர அஷ்டமி அமாவாசை நாளில் அர்த்தகால பூஜை, அதாவது இரவு பா பாதி நேர நேரத்துக்கு மேலே ஆரம்பிக்கிறது. அதாவது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம், ஒரு பன்னெண்டு டு ஒரு மூணு அந்த டைம் கூட எடுத்துக்கலாம் நீங்கள். இந்த நேரங்களில் இந்த மந்திரத்தை வந்து நம்ம தனிமையில் இருந்து மனோதைரியத்தோடு வழிபாடு செய்கிறதுனால, உச்சரித்து சொல்கிறதுனால நிறைய மாற்றங்கள் நம்மளுக்கு அன்றைய பொழுதுக்கே நம்மளுக்கு தெரியும். இதெல்லாம் அனுபவ ரீதியான ஒரு உண்மை. அந்த மாதிரி இரவு நேரத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பை கொடுக்கும். இல்லை நார்மலாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய நேரங்களில் பயன்படுத்துகிறதுனால நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். எந்த ஒரு விதிமுறைகளும் கிடையாது. மனசை வந்து கட்டுப்பாடாக வச்சுக்கிட்டு செய்யுங்க, அது போதும். என்ன அந்த காளி தேவி வழிபாடு செய்யும்போது பெண்களை தரக்குறைவாக பேசுகிறது அந்த வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. வேறு எந்த ஒரு விதிமுறையும் சொல்லலை. பெண்களை வந்து உதாசீனப்படுத்தி பேசக்கூடாது, அது மட்டும் பார்த்துக்கிடுங்க. எந்த ஒரு கொடும் செயல்களை செய்யாதீங்க, கெடும் செயல்களை எதையும் செய்யாதீங்க, அவ்வளோதான். மற்றபடி நம்மளை நம்ம தற்காத்துக்கிறதுக்கு இந்த ஒரு மந்திரம், இந்த தேவியோட அனுகிரகம் இருந்தால் போதும். எப்பேற்பட்ட மழை போல பிரச்சனைகளையும் பனி போல ஆக்கிடும். நம்பிக்கையோட நல்ல எண்ணங்களோட உச்சரித்து வாங்க, கண்டிப்பாக நல்ல விஷயங்களே நடக்கும். வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து ரீப்ளை பண்ணுறேன். மேலும் இன்னொரு தகவலில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.